Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டுங்க. ரஜினி சார் நேற்றுக்கு விழாவில் கலந்துக்கிட்டாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியுமா, அந்த வேல்பாரியோட வெற்றி விழாவில் ஈவெண்ட்ல ரஜினி சார் கலந்துட்டு பேசினாரு. அந்த இடத்துல ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக ஒன்று சொல்லியிருந்தாரு. அதாவது நம்ம வந்து எப்போதுமே விகடன் ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன்லாம் இருக்காங்க, அவங்களாம் நம்ம எப்போதுமே நண்பர்கள் தான். ஆனால் நம்மளை கிழிக்கின்னு எப்போதுமே கிழிப்பாங்க அப்படின்ற மாரி அவர் ஒரு சின்னதாக ஒரு கலாய்ச்சிக்கிட்டு ஜாலியாக பேச ஆரம்பிச்சவர். அடுத்ததுதான் பயங்கரமாக விஷயமா அவர் சொன்னார். இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து நீங்க ஒரு நடிகரை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிருக்கும் போது சிவகுமாரை கூப்பிட்டுருக்கலாம். அவர் மகாபாரதத்தை பத்தி 3 மணி நேரம் மூச்சு விடாம பேசுவார். எல்லா நாலேஜ் இருக்கக்கூடிய மனுஷன். கமலஹாசன் எவ்வளோ புக்கு படிச்சிருக்காரு, அவரை கூப்பிட்டுருக்கலாம். ஆனா 75+ இருக்கக்கூடிய ஒரு நடிகர், கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஸ்லோ மோஷன்ல வாக் பண்ணக்கூடிய நடிகர் என்ன எதுக்கு கூட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அரங்கமே சிரிப்பொலியில கரகோஷத்தை எழுப்பியிருந்தாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இவர் யாரை மென்ஷன் பண்ணி சொன்னாரு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ராம்கோபால்னு சொல்லிட்டு தெலுங்கு டைரக்டர், அவர் வந்து ஜெயிலர் படம் வந்த டைம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம்ல அவர் சொல்லியிருந்தாரு, ரஜினி சார் வந்து ஸ்லோ மோஷன்ல நடந்து வர்றாரு, இந்த படம்லாம் எப்படி ஓடுதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி கலாச்சி வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதைத்தான் இப்ப வந்து ரஜினி சார் மீண்டும் கலாய்க்கிறாரு. அதாவது ஸ்லோ மோஷன்ல நடந்து வர என்ன எதுக்குப்பா இந்த படத்துல இந்த ஈவெண்ட்ல எல்லாம் கூப்பிடுறீங்க, பெரிய பெரிய ஆளுங்களா இருக்கிறாங்க, என்ன கூப்பிடலாமே அப்படின்ற மாதிரி அவரே அவரை வந்து சிறுமைப்படுத்திக்கிட்டாலும் தான் வந்து நடந்து வந்தாலே போதும் பாக்ஸ் ஆஃபீஸ் பிச்சுக்கும் அப்படின்றத இன்னைக்கும் வந்து நறுக்கா வந்து புரிய வச்சிருக்காரு. அதுதான் உண்மையும் கூட. வேற எந்த நடிகராவது ஸ்லோ மோஷன் அப்படி நடந்து வந்தாக்கா அதை ரசிப்பாங்களா முதல்ல ஆடியன்ஸ் உட்காந்து? அந்த படத்துக்கு முதல்ல கூட்டம் வருமா? ஆனா தலைவர் படத்துக்கு வரும். ஆனா நான் மென்ஷன் பண்ண வர்றது அது கிடையாது. தலைவர் ஸ்லோ மோஷன் சொல்றீங்களா என்ன, கூலியில என்ன பாருங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு அதை பார்க்கும்போது அப்படிதான் பர்சனலா அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா நமக்கு வரக்கூடிய தகவலும் தெரியும், கூலியில ரஜினி சார் தலைகீழ் தொங்கிக்கிட்டு எல்லாம் ஃபைட்டு போட்டிருக்காராம். பயங்கரமான ஃபைட்லாம் அந்த ஹார்பர் சீன்ல எடுத்திருக்காங்க, விசாகப்பட்டினம் ஷெடியூல் எடுத்திருக்காங்க. ரஜினி சார் இந்த படத்துக்காக சில அதிரடி காட்சிகள்லாம் டூப் போடாமல் நடிச்சிருக்காருன்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டோம். ரஜினி சார் உடம்பு சரியில்லாம போகும்போதெல்லாம் லோகேஷ் கனகராஜ் அவர் வந்து ரொம்ப வேலை வாங்கிட்டாரு, அதனால தான் அவருக்கு உடம்பு சரியில்லாம போச்சுலாம் பேசியிருந்தாங்க. ஸோ ரஜினி சார் இப்போ வந்து அந்த அவுட்புட்டும் பார்த்துட்டாரு, படத்தை பார்த்துட்டாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போ வந்து அதையே இங்கே வந்து மென்ஷன் பண்றாரு, நான் வந்து ரொம்ப ஸ்லோ மோஷன் நடந்து வரேன்னு சொல்றாங்க, 75 வயசு ஆச்சுன்னு சொல்றாங்கன்றத ஏன் வந்து ஒரு மேடையில் சொல்றாருன்னா, என்னையாடா ஸ்லோ மோஷன்ல நடந்து வர ஆக்டர்னு சொல்றீங்க, கூலி வரட்டும்டா சம்பவம் பண்றேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.